உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவன் மூன்று தத்துவங்களாக நம்மிடையே வாழ்கிறார். மூன்று தத்துவங்கள் வழியேதான் நாமும் அவரை வணங்குகிறோம். சுத்தவெளி தத்துவம் அருவ வழிபாடு, சிவலிங்க தத்துவம் அருவுருவ வழிபாடு, நடராஜ தத்துவம் உருவ வழிபாடு. உலகிலேயே இந்த மூன்று தத்துவங்களாகவும் இறைவன் வீற்றிருக்கும் ஒரே ஆலயம் சிதம்பரம் நடராஜ பெருமான் திருக்கோயில் மட்டுமே. சிதம்பர ரகசியம் என்னும் முதல் கருவறை அருவ தத்துவம், ஸ்படிகலிங்கம் அருவுருவ தத்துவம், நடராஜ நடனம் உருவ தத்துவம். சுத்தவெளி என்பது இறைவனின் இருப்பு நிலை, ஆழ்ந்த அமைதி நிலை, இரண்டாய் பிரியாத ஏகநிலை. சிவலிங்கம் என்னும் அருவுருவ நிலை இறைவனின் இயங்கு நிலை. ஏக இறைவன் தன்னை நாதமாகவும் ஒளியாகவும் பிரித்து இயங்கும் நிலை. நாதம் என்பது சக்தி அம்சம், ஒளி என்பது சிவ அம்சம். நாதம்தான் தாய், விந்துதான் தந்தை. இறைவனின் இடப்பக்கம் நாதமாகிய அன்னை அம்சம் என்பதை உணர்த்தவே பூஜையின் போது இடது கையில் நாம் மணியை ஆட்டுகிறோம். வலப்பக்கம் விந்துவாகிய அப்பனின் ஒளி அம்சம் என்பதை உணர்த்தவே வலது கையில் கற்பூர தீபத்தை ஏற்றி மேலும் கீழுமாய் ஓங்கார வடிவில் ஆட்டுகிறோம். இறைவன் கடவுள் துகள், இறை துகள் என்னும் தங்க அணுக்களாய் நடமிடும் நிலையே உருவ தத்துவமாகிய நடராஜ தத்துவம். அந்த தங்க அணுக்களின் பல்வேறு வகையான சேர்க்கையே ஜடப்பொருள்களும் உயிர் பொருள்களுமாய் விளங்கும் இந்த பேரண்டம். நடராஜ தத்துவத்தின் தூக்கிய திருவடியால் தூண்டல் பெற்று ஜீவ ஜோதி தரிசனம் என்னும் திருவடி தீட்சை பெற்றவன் ஜீவன் முக்தி அடைவான். அதுவே தவத்தின் முதல் வெற்றி. சிவலிங்க தத்துவத்துடன் விளங்கும் மதுரை, திருநெல்வேலி, ராமேஸ்வரம், திருச்சி, திருவண்ணாமலை, திருவாரூர், திருக்காளத்தி உள்ளிட்ட அத்தனை சிவ தலங்களும் அத்தகைய முக்தி பெற்ற முனிவர்களின் சமாதி ஸ்தலங்களே. அதுவே த தவத்தின் இரண்டாம் வெற்றி. இறைவனின் ஆதிநிலையாகிய சுத்தவெளி அனுபவத்தையும் பேர் அமைதியையும் தன்னுள் உணர்ந்த பேரருளாளர்களாகிய முருகப்பெருமான், அகத்தீசர், ஸ்ரீ காகபுஜண்டர், அன்னை ஔவை தாய், மகா அவதார பாபாஜி, மாணிக்கவாசகர், வள்ளல் பெருமான், ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் உள்ளிட்டோர் அடைந்து காட்டிய சுத்தவெளி முக்தியே சிவ சொரூப முக்தி. இதுவே தவத்தின் நிறைவு வெற்றியாகும். திருச்சிற்றம்பலம்.